ஹாய்டாம்மா, வணக்கம். இப்போ நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி 3 டைப் ஆஃப் சத்து மாவு கஞ்சி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான சத்து மாவு, பால் இதெல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சத்து மாவு வந்து செய்கிறப்போ கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஸோ கட்டி விழுந்துடும். அதனால் முன்னாடியே எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ 3 டைப்பில் ஃபஸ்ட்டு டைப் வந்துட்டு 1.5 ஸ்பூன் சத்து மாவு. நம்ம வந்து நாட்டு சக்கரை தான் போட்டு பண்ண போகிறோம். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. அதோட 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் கலக்கி பிறகு எடுத்து அடுப்பில் வச்சு அதையும் நல்லா நம்ம கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணுங்க. கலக்கிக்கிட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் கெட்டியான பதம் வரும். அந்த கெட்டி பதம் வந்தோடனே நம்ம வந்து நாட்டு சக்கரை 1.5 ஸ்பூன் வந்து போடணும். 1.5 ஸ்பூன் போட்ட உடனே அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கலக்கிக்கிட்டே இருந்தோடனே நல்லா மிக்ஸ் ஆகிடும். அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றி அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கலர் மாறி இந்த பதத்துக்கு வருது. இப்போ வந்து நம்ம எடுத்து டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். டைப்பில் ரெண்டாவது டைப் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு 1.5 ஸ்பூன் சத்து மாவு எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா நம்ம கட்டி இல்லாமல் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கீழேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண உடனே அது நல்லா வந்து கெட்டி பதத்துக்கு வந்த உடனே அது கூடவே அரை டம்ளர் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லா கெட்டி வந்துடும். அது கூடயே வந்து நம்ம அரை டம்ளர் பால் ஊற்றி நல்லா அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண உடனே அதுவும் கெட்டி பதத்துக்கு வந்துடும். 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடணும். சர்க்கரை போட்டு நல்லா அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாத மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா பாருங்கள், நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துச்சு. உடனே எடுத்து நம்ம அதையும் ஒரு கப்பில் ஊற்றி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நல்லா வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து மூணாவது டைப்பு சத்து மாவு எப்படி பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1.5 ஸ்பூன் சத்து மாவு எடுத்து தண்ணி 1.5 டம்ளர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அடுப்பில் வச்சு நல்லா காய வைக்கலாம். நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கைவிடாமல் இதையும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நல்லா கொதிச்சு வந்த பிறகு கொஞ்சம் கெட்டியாகும். கெட்டியான பிறகு நம்ம கொஞ்சமாக உப்பு வந்து போட போகிறோம். உப்பு போட்டு அதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இதுவும் வரும். கெட்டி பதம் வந்த உடனே நம்ம எடுத்து டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம 3 விதமாகவும் நம்ம வந்து செஞ்சிட்டோம். ஒன்று வந்து நாட்டு சர்க்கரை ஃபஸ்ட்டு பண்ணணும், ரெண்டாவது வந்து சர்க்கரை போட்டு பண்ணணும், மூணாவது வந்து உப்பு போட்டு பண்ணணும். இது உப்பு போட்டு பண்ணுறது வந்துட்டு நம்ம சுகர் உள்ளவங்களுக்கு, சர்க்கரை பிடிக்காதவங்களுக்கு அது வந்து சாப்பிட்டுக்கலாம். மீதி ரெண்டும் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். Thank you.